ஓ, இதுதான் பிளானா? இப்ப என்ன பணப்பெட்டி எடுக்க போறீங்களா? சரி, பணப்பெட்டி எடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ க்ளூலாம் வீட்டுக்குள்ள வந்திருக்காம. ஆமா, வீட்டுக்குள்ள வந்த யாரோ ஒருத்தவங்களுக்கு ஏதோ க்ளூலாம் கொடுத்துட்டு போயிருக்காங்களா, பொட்டி எடுக்கலாமான்னு ஏதோ சைன் லாங்குவேஜ்ல எல்லாம் பேசுனீங்களா? என்னப்பா கதை இது? Jacklin என்ன கதை இதுன்னு கேக்குறேன். ஆக்சுவலா வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்குது, நமக்கே தெரியாம நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் பல விஷயங்களை நோட் பண்ணி எனக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா வீட்டுக்குள்ள வந்து ஜாக்லினுக்கு ட்ரெஸ்ல ஏதோ கோட் வேர்ட் மாதிரி வருது போல. ஆக்சுவலா ஓகேவா, ட்ரெஸ்ல ஏதோ கோட்ஸ் வருது. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்த யாரோ ஒருத்தர் ஜாக்லின்ட்ட ஏதோ க்ளூ கொடுத்துருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ஏதோ க்ளூ கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். முக்கியமா முத்துக்குமரன் தான் வின் பண்ணுவோம் அப்படிங்கிறதே சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ரெண்டு நாளா ஜாக்லின்கான ஆட்டிடியூட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, ஓகேவா. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சீனை கவனிச்சீங்கன்னு தெரியல, முத்துக்குமரன் ரெண்டு நாளா Jacklin பெருசா ஒட்டல. Jacklin சரி மஞ்சரி சரி அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே முத்துக்குமரன் ஒட்டவே இல்லை, ஓகேவா. அவன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா பழைய மாதிரி இந்த பாய்ஸ் கேங்கோட சேர்ந்து அங்க அங்க உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டான். இது என்ன கேட்டா ரொம்ப நல்லது, முத்துக்குமரனுக்கு ரொம்ப நல்லது. சரி ஓகே, Jacklin பாத்தீங்கன்னா இப்ப வீட்டுக்குள்ள உட்காந்து பயங்கரமா ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. அந்த டிராமா ஆக்சுவலி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நல்லா கவனிங்க. அந்த டிராமா பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள வந்த யாருமே ஜாக்லினுக்கு பாராட்டுகள் கொடுக்கல. அங்கதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. வீட்டுக்குள்ள இந்த யாருமே ஜாக்லினோட கேம் சூப்பரா இருக்கு, Jacklin செமையா ஆடுறாங்க, Jacklin தான் மாசு, ஜாக்லினோட ஃபேன் நாங்கன்னு யாருமே சொல்லல, ஓகேவா. ஏன்னா ஜாக்லின்கான கேமை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா மக்கள் டுவெண்ட்டி ஃபோர் செவன் அதிகமா பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அந்த கன்னிங் கேமர் எப்படி வார வாரம் ஆட்களை மாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அந்த வகையில மக்களுக்கு பிடிக்கல, ஓகே ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, வீட்டுக்குள்ள வந்த முக்காவாசி பேரு தீபக் அண்ணன் சௌந்தர்யாவை பயங்கரமா பாராட்டிட்டாங்க. அப்படி வீட்டுக்குள்ள வந்த முக்காவாசி பேரு தீபக்கை பயங்கரமா பாராட்டுறாங்க, சௌந்தர்யாவை பயங்கரமா பாராட்டுறாங்க, ஒரு காவாசி பேர் முத்துக்குமரன் பயங்கரமா பாராட்டு. ஆனா எனக்கு தெரிஞ்சு யாரும் பெருசா நம்ம Jacklin வந்து அப்ரிஷியேட் கொடுக்கவே இல்லை. பயங்கரமா ஆடுறீங்க, வேற லெவல் பிளேயர் யாருமே சொல்லவே இல்லை, ஓகேவா. அது ரெண்டாவது பாயிண்ட். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள ஏதோ ட்ரெஸ் கோட் ஏதோ சம்திங் வித்தியாசமா இருக்குது, ட்ரெஸ்ல ஏதோ கோடு வருது. அது மட்டும் இல்லாம இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் உள்ள வந்தாங்களா, அது மட்டும் இல்லாம இந்த ஃபேமிலி ரவுண்ட்ல உள்ள வந்தப்போ யாரோ ஒருத்தர் ஏதோ சைன் லாங்குவேஜ்ல, ஆனா ஆக்சுவலா நான் அதை கவனிச்சேன். அவங்க ஃபேமிலி வந்தப்போ ரெஸ்ட் ரூம்ல கூட்டு போயிட்டு இருப்பாங்க, ரெஸ்ட் ரூம் காட்டுறதுக்கு. அப்படி கூட்டு போயிட்டு இருக்கும்போது Jacklin கேட்பாங்க, எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லுவாங்க, ஓகேவா. அந்த சீன் நான் நல்லாவே கவனிச்சேன், வேணா எபிசோட்ல போய் பாருங்க இருக்கும். அந்த சீனை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க உள்ள ஏதோ க்ளூ போயிருக்கு ப்ரோ, அதனால தான் இந்த வேலையை பாக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பன்னெண்டு ஃபேமிலி வந்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வேற ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு போயிருப்பாங்களா, ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு சில பேர் வந்து ஆல்ரெடி கேம் முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் கேம்லாம் கிடையாது, இதுக்கப்புறம் நீங்க சும்மா தான் இருக்க போறீங்க, உங்களுக்கு வர்ற ஓட்டுகள் தான் வரும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை போட்டு உடச்சிட்டு போயிட்டாங்க. அதனால இப்ப Jacklin உட்கார்ந்து ஒரு டிராமா போட ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் மொத்தமா எங்கேயோ உட்கார்ந்து இருந்தா Jacklin மட்டும் தனியா பான்னு படுத்து கிடக்காங்க. வெளியே படுத்திருந்து ஒரு டிராமா போட ஆரம்பிச்சாச்சு. அந்த டிராமா போடும்போது அங்க போய் தீபக் அண்ணன் கேக்குறாங்க, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு லோவா இருக்கு அப்படிங்கும்போது தெரியலனா கேம் ஏதோ முடிஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அதுக்கு தீபக் அண்ணன் மோட்டிவேஷன் கொடுக்குறாரு, என்னன்னா கேம்லாம் இன்னும் இருக்கு, யார் என்ன சொன்னா கேம் முடிஞ்சிட்டு சொல்றாங்களா, இன்னும் மூணு வாரங்கள் இருக்கு, மூணு வாரமும் நம்ம கையில தான் கேம் இருக்கு, ஓகேவா, நம்ம எப்படி வேணா மாத்தலாம், எதுவும் யோசிக்காத அப்படிங்கும்போது ஜாக்லினுக்கு அந்த இடத்துல பக்காவா தெரிஞ்சிருக்குது, அவங்க தெரியாம வாயை விட்டாங்க. இல்லனா டைட்டில் வின்னர்லாம் டிசைட் ஆயிடுச்சு. எப்படி டைட்டில் வின்னர் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சது மாறாதுன்னா அது அங்கதான் போகும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. நீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க, இது எப்படி அவங்க சொல்லுவாங்க, டைட்டில் வந்து ஆல்ரெடி டிசைட் பண்ணப்பட்டுட்டு அப்படிங்கறத ஜாக்லினால எப்படி சொல்ல முடியும்? அப்ப ஏதோ வந்திருக்கல வீட்டுக்குள்ள, நல்லா யோசிச்சு பாருங்க, ஏதோ வந்திருக்கு. அப்ப அந்த இடத்துல சொல்லும் போது தீபக் திரும்பி அப்படி சொல்றியா என்ன, இல்ல எதை வச்சு சொல்ற அப்படிங்கும்போது இல்லன்னா எனக்கு ஏதோ தோணுதுன்னா டைட்டில் ஆல்ரெடி டிசைட் பண்ணப்பட்டுட்டுனா அதனால கேம் அவ்வளவுதான், கேம் முடிஞ்சிட்டா நம்மளாம் இதுக்கப்புறம் எது சும்மா தான் உட்காந்துருக்கோம் அப்படின்னு மாதிரி வளர்த்திட்டு இருக்காங்க. வளர்த்திட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பயங்கரமா தீபக் மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. மோட்டிவேஷன் கொடுக்கும்போது தீபக் அண்ணன் அடுத்த ஒரு ஸ்டெப் வைக்கிறாரு. சரி ஓகே, அப்ப இந்த பணப்பெட்டி யார் எடுப்பா, உனக்கு இவ்வளவு தெரியுதுல, அப்ப பணப்பெட்டி யார் எடுப்பா சொல்லு அப்படிங்கும்போது மஞ்சரி தான் பணப்பெட்டி எடுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மஞ்சரி பணப்பெட்டி எடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு பணப்பெட்டி தேவை கிடையாது. ஓகேவா, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பணப்பெட்டி அவங்களுக்கு தேவை கிடையாது. அவங்க கண்டிப்பா பணப்பெட்டி பக்கத்துல போக மாட்டாங்க. அவங்க பணப்பெட்டியை திருப்பி விட ட்ரை பண்றாங்க. நீங்க எடுப்பீங்க நீங்க எடுப்பீங்கன்னு சொல்லி அவங்க எல்லாம் ஏத்தி விட்டா அவங்க எல்லாம் பணப்பெட்டி எடுக்க மாட்டாங்க. நம்ம அந்த பணப்பெட்டி எடுத்துலாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. நான் சொல்றேன், பணப்பெட்டிக்கு கண்டிப்பா Jacklin ஃபைட் பண்ணுவாங்க. ஓகேவா, கண்டிப்பா ஃபைட் நடக்க போகுது. ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இதுல இப்ப Jacklin போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இல்ல மஞ்சரியை சொல்றாங்க. மஞ்சரி சொல்லும்போது தீபக் என்ன கேக்குறாங்க, மஞ்சரியா மஞ்சரி எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் டக்குன்னு வந்துடுறான். வந்தப்போ முத்துக்குமரன் சொல்றான், பணப்பெட்டி மஞ்சரியா வாய்ப்பே கிடையாது, அவெல்லாம் எடுக்கவே மாட்டான் அப்படிங்கிறத பயங்கரமா ஸ்டாண்ட் வைக்கிறான். இதுல திருப்பி நம்ம Jacklin கேக்குறாங்க, நீ எப்படி இவ்வளவு போல்டா சொல்ற, அப்போ யார் எடுப்பா சொல்ல அப்படிங்கும்போது எனக்கு தெரியும் யார் எடுப்பான்னு, ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அந்த வீட்டுல, கண்டிப்பா ஃபைட் இருக்கும், ஆனா மஞ்சரி எடுக்க மாட்டா. மஞ்சரி அப்படி ஒரு வேளை எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கேம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தா மட்டும்தான் எடுப்பா, இல்லைன்னா சும்மாலாம் எடுக்க மாட்டா. கண்டிப்பா அது ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் தான் எடுக்க போறாங்க, வேணா பாருன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கண்டுபிடிச்சிட்டான். முத்துக்குமார் ரொம்ப தெளிவா கண்டுபிடிச்சிட்டான். அதுல Jacklin சிரிக்கிறாங்க. அப்படி சொன்னா Jacklin சிரிக்கிறாங்க, ஏன்னா Jacklin தான் எடுக்க போறாங்க. வேணா பாருங்க, இப்ப நான் சொல்றதை நோட் பண்ணி பாருங்க, Jacklin தொடுவாங்க கண்டிப்பா. ஓகேவா, சோ அந்த இடத்துல சொல்லும் போது இல்ல எனக்கு என்னமோ மஞ்சரி தான் எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி Jacklin சொல்றாங்க. அப்ப தீபக் அண்ணனை உசுப்பேத்தி விட்டு அப்ப வேற யார் இன்னொருத்தர் எடுப்பான்னு சொல்ல அப்படிங்கும்போது எனக்கு இது தீபக் அண்ணனை நீங்க எடுப்பீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப தீபக் அண்ணனை எதுக்கு எடுப்பாங்கன்னா அதுல கரெக்டான பாயிண்ட் அவங்ககிட்ட இல்ல. ஓகேவா, கரெக்டான பாயிண்ட் இல்லாம வளர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க பாத்தீங்கன்னா எதுக்கு எடுப்பீங்கன்னா உங்களுக்கு பணம் தேவைப்படுது, வெளியே பாத்தீங்கன்னா பார்க் இருக்கு, உங்களுக்கு அது இருக்கு, சொத்து இருக்கு, சொதம் இருக்கு, பணம் இருக்கு, பட்டா இருக்கு, உங்களுக்கு பிசினஸ் இருக்கு, என்னெல்லாமோ போட்டு வளர்றாங்க. அது இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, உங்களுக்கு அதுக்கு தேவைப்படும் இதுக்கு தேவைப்படும் மாதிரி போட்டு வளரிட்டு இருக்காங்க. தீபக் அண்ணன் ஒரு வார ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு, இல்ல தப்பு, எனக்கு பணம் தேவை, ஆனா நீ சொல்ற காரணத்துக்குலாம் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு தீபக் அண்ணன் முடிச்சிட்டாரு. திருப்பி முடிச்சோடனே திருப்பி ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிற, அப்போ உங்க பையனுக்காண்டி எடுப்பீங்க அப்படின்னா தீபக் அண்ணன் ஒரே வார்த்தை தான், பணம் எனக்கு தேவையே கிடையாது. ஓகேவா, பணம் நான் சம்பாதிப்பேன், எனக்கு முடியும், ஆனா நீ சொல்ற ரீசன் வச்சு நான் பணப்பட்டியை தொட மாட்டேன்னு சொல்லி அவர் வச்சிட்டாரு. இதுல திருப்பி முத்துக்குமார் ரொம்ப தெளிவா ஒரு பாயிண்ட் வைக்கிறான். எனக்கு தெரிஞ்சு தீபக்கான பணப்பட்டியை தொடுவார், ஆனா எப்போ தொடுவார்னா வீட்டுக்குள்ள என்ன மாதிரி அமௌண்ட் வருது, இப்ப நான் தொட்ட அந்த கேம் மாறுமா, ஏதாவது வித்தியாசமா போகுமா, ட்ராக் சேஞ்ச் ஆகுமா அப்படிங்கிறத கவனிச்சு மட்டுமே அவர் பணப்பட்டியை தொடுவாரு. மத்தபடி அவருக்கு பிசினஸ்க்கு தேவை, லைஃபுக்கு தேவை அப்படிங்கிறதுக்கெல்லாம் தொட மாட்டார். அதெல்லாம் அவர் கண்டிப்பா சம்பாதிச்சுப்பாரு, எங்க அண்ணனை பத்தி எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு பக்கா ஒரு பாயிண்ட் வச்சா அந்த பாயிண்ட்டுக்கு தீபக் அண்ணன் ஆமா நீ சொல்றதான் கரெக்ட்னு சொல்லி சொல்றாப்ல. இதுல ஏன் இதெல்லாம் உளறிட்டு இருக்காங்கன்னா ஜாக்லினுக்கு இப்ப பயம் வந்துட்டு, லிட்டரலி அவங்களுக்கு பயம் வந்துட்டு. ஓகே, அவங்களுக்கு உள்ள வந்து ஏதோ க்ளூ வந்திருக்கு ப்ரோ. உள்ள வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்தாங்கல்ல, அவங்க ஒரு ஒரு பொண்ணு வந்தாங்கல்ல, அந்த பொண்ணு மேபி எனக்கு என்னமோ ஏதோ சம்திங் ஏதோ எனக்கு சின்ன டவுட் இருக்கு, எனக்கு ஏதோ டவுட் இருக்கு, அங்க ஏதோ டவுட் இருக்கு நண்பர்கள். ஓகேவா, சோ அதை வச்சு நான் சொல்றேன், அவங்க ஏதோ க்ளூ கொடுத்துருக்காங்க, அதை வச்சு உங்க பணப்பட்டி எடுக்க போறாங்க. அல்ல கடைசியில முத்துக்குமரன் சொல்லிட்டான், கேம் எப்படி போதோ பார்க்கலாம் விடுங்க, பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ஆள் நிறைய இருக்காங்க. ஸோ கேம் கண்டிப்பா மாறும். இப்பே போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. டாப் ஃபைவ் அப்படிங்கறதெல்லாம் எப்படி இல்லாம மாறும், வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம இப்படி சண்டை போட்டுருக்கோம், மேபி ரயான் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு, ரயான் கூட அந்த பணப்பெட்டி எடுப்பான்னு சொல்லி சொல்லும்போது Jacklin சொல்றாங்க ரயான் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டே இருக்கும் Muthu சொல்லிட்டான், பார்க்கலாம் இந்த கேம் எங்க தான் போகுது, நீங்க என்னதான் கேம் ஆடுறீங்க அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் Jacklin சொல்லிட்டு போறான். போகும்போதே Jacklin இங்க இருந்து டைலாக் விடுறாங்க, எனக்கு தெரிஞ்சு Muthu நான் உன்னோட கேமை காலி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன் Muthu, எனக்கு என்னமோ தோணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லும் போதே அங்கிருந்து Muthu தரமா ஒரு கவுண்டர் கொடுக்குறான், எனக்கு தான் தெரியுமே, நீங்க தான் ரெண்டு நாளா ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க எல்லாமே எனக்கு தெரியும், ஓகேவா, எல்லாம் தெரிஞ்சுதான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஜாக்லினுக்கு ஷாக்கு. ஆஹா நம்ம பிளான் அவனுக்கு தெரிஞ்சுட்டான். நல்லா யோசிச்சு பாருங்க, நேத்துலாம் அன்வான்டா முத்துக்கிட்ட சண்டைக்கு போயிருப்பாங்க, அந்த பிரெட் டோஸ் மேட்டரை வச்சு தேவையில்லாம ஒரு ஒரு மணி நேரம் சண்டைக்கு போயிருப்பாங்க. எல்லாம் எதுக்கு? முத்துக்குமரன் வின் பண்ண போறான்னு தெரிஞ்சுட்டு போறாம சௌந்தர்யா வின் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சுட்டு, மேபி சௌந்தர்யா வந்து ரன்னர் ஆகலாம் தெரிஞ்சுட்டு, அதனால சௌந்தர்யா வந்து யாரு கியூட்டுன்னு சொன்னாலும் ஒத்துக்க முடியல, ஏத்துக்க முடியல, போறாம போறாம இல்ல கடந்து குமிரிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்றேன்ல, இருக்கிறதுல இந்த சீசன்ல ரொம்ப மோசமான ஒரு ஃபேக்கான பர்சன் Jacklin மட்டும்தாங்க. சத்தியமா சொல்றேன், மத்தவங்க கூட ரொம்ப நேச்சுரலா சுத்திட்டு இருக்கான். ஆனா Jacklin மட்டும் மனசுக்குள்ள ஏதாவது வச்சுக்கிட்டு இவன் வின் பண்ணிடுவானோ, இவன் மேல போயிருவானோ, இவன் அதை எடுத்துருவானோ, இவன் அதை தட்டிடுவான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு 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 வித்தியாசமான தாட்ஸோட அந்த வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் ஒவ்வொருத்தர் மேல வன்மத்தை காட்டிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்த நிறைய பேர் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அந்த நபர்கள் மேல வரப்போற வரங்கள் வன்மத்தை காட்டுவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா சௌந்தர்யா மேல வன்மத்தை காட்டுவாங்க. சரியா, ஓகே, அதை வச்சுக்கோங்க. ரெண்டாவது அங்கிருந்து முத்துக்குமரன் அப்படி சொல்லிட்டான், அவனோட கேம் எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, ஓ அப்படியா, ஓகே பிரதர் பார்க்கலாம் brother, all all the best brother அப்படின்னு சொல்லி Jacklin கிண்டலா சொல்றாங்க. அதுக்கு Muthu தரமா ஒரு அடி கொடுத்தான், ஆல் the பெஸ்ட்டுங்க, கண்டிப்பா நீங்க ஆடுங்க, ஸ்டேஜ்ல பார்க்கலாம், ஓகேவா, ஸ்டேஜ்ல பார்க்கலாம். இன்னொன்னு சொல்றேன், என்ன தட்டுறது அவ்வளவு ஈஸி கிடையாதுங்க, என்கிட்ட கேம் ஆடுறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அப்படி என்கிட்ட அவ்வளவு ஈஸியா கேம் ஆடிட்டீங்கன்னா அப்புறம் முத்துக்குமாரன் என்ன மரியாதை, வாங்க ஆடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு டைலாக் விட்டான். டைலாக் விட்டோன்னே அங்க Jacklin என்ன பண்ண தெரியாம okay all the best bro அப்படின்ட்டு போயாச்சு. வேணா பாருங்க ப்ரோ, இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் நடக்கும். வரப்போற வாரம் அருண் கிட்ட பயங்கரமா க்ளோஸ் ஆவாங்க, சௌந்தர்யா கிட்ட திருப்பி பயங்கரமா க்ளோஸ் ஆவாங்க, முத்துக்குமரன் தீபக் இவங்க எல்லாம் பயங்கரமா க்ளோஸ் ஆவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க, மஞ்சரி விட்டு லைட்டா வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் இப்போ சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, அப்படி நடக்கும், ஓகேவா. ஏன்னா இவங்க அப்படிதான் ப்ரோ, மாத்தி மாத்தி சும்மா யாருக்கு சப்போர்ட் இருக்கோ அங்க போய் ஒட்டிட்டு இருப்பாங்க, அதான் நடக்கும். வேணா வெயிட் பண்ணி பாருங்க. ஆனா மொத்தத்துல எண்ட் ஆஃப் the டே அந்த பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு தான் இவ்வளவு பிளான் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறத நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா பணப்பெட்டியில கை வைப்பாங்க, அது என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா Muthu அதுல ஒரு ஒரு வார்த்தை விட்டுருப்பான், பணப்பெட்டி மேபி டிஃப்ரெண்டா கூட வைப்பாங்க, அதிக பணமும் வைக்கலாம், இல்ல வின்னர்ஸ் மணில இருந்து கட் பண்ணி கூட வைப்பாங்க, அதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு சொல்லும் போது அங்க ஒரு பயம் வந்திருக்கும். அப்படியே அங்க ஒரு பயம் வந்து Jacklin அப்படியா அப்பெல்லாம் வைப்பாங்களா, அப்பெல்லாம் வச்சா நான் எடுத்துருவேன்னு சொல்றாங்க. நோட் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு தேவை பணம் மட்டும்தான். எண்ட் ஆஃப் the டே எல்லாருக்கும் அதுதான் தேவை, இல்லைன்னு இல்லை. ஆனா அவங்க அதிகமா அதுக்கு ஃபோக்கஸ் பண்றது அது மட்டும் தான். ஏன்னா அந்த வீட்டுல முத்துக்குமரன் வின் பண்ண போறான்னு தெரிஞ்சு முத்துக்குமரன் கூட ரெண்டு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நீ டைட்டில் வச்சுக்கோ, காசை மட்டும் என்கிட்ட கொடுத்துருப்பாங்க. இது எங்க எங்க பார்த்த மாதிரி இருக்கு, மாயா பிரதீப் ஞாபகம் இருக்கா, டைட்டில் வின் பண்ணா எனக்கு காசு கொடுத்துருவேன். சேம் அதே தான், வெயிட் பண்ணி பாருங்க, அதுதான் நடக்க போகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal போடுங்க. Muthu is real gamer bro, பார்க்கலாம்.